கொடிமிளகு லைஃப் முடியும் போது இந்த மரத்தினை மகோகனி மரத்தினுடைய மதிப்பு விலையே இல்லை. அதே பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் போகுது. முப்பது வருஷம் கழிச்சுனா கூட ஒரு கோடி ரூபாய் லாபம் கொடுக்கும். சாகுபடி பண்றதன் மூலியமாக நமக்கு என்னென்னவெல்லாம் வருவாய் பெருக்கம் நடைபெறும். ஏப்பா நான் நார்மலா வந்து காய்கறி பயிர் சாகுபடி பண்ணிடுவேனே, எனக்கு மூணு மாசத்துல ஒரு வருமானம் வருமே. இல்லை நான் பழப்பயிர் சாகுபடி பண்ணுவேனே, எனக்கு வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது வந்துட்டு எனக்கு வந்து சீசனபிள் கிராப்பா இருந்தா வரும். இல்லை கொய்யா நெல்லி இந்த மாதிரி இருந்தா கூட எனக்கு வந்து ஆஃப் சீசன் கிராப்பா இருந்தா கூட வந்து எனக்கு வருஷத்துல ரெண்டு வருமானம் வருமே. ஆனா மரங்கள் சாகுபடி பண்ணி எனக்கு எத்தனை வருஷம் கழிச்சு வருமானம்? அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization ல இருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இன்னைக்கு நாம பார்க்க போறது மகோகனி சாகுபடியை பத்தி. நிறைய மகோகனியை பத்தி நிறைய காணொலிகள் வெளியிடுறோம். ஏன் வெளியிடுறோம் அப்படின்னா மரங்களினுடைய தேவை வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. ஆனா உற்பத்தி விழுக்காடுங்கிறது ரொம்ப வந்து குறைவாக இருக்கு. இப்போ மகோகனி சாகுபடி பண்றதன் மூலியமாக நமக்கு என்னென்னவெல்லாம் வருவாய் பெருக்கம் நடைபெறும். ஏப்பா நான் நார்மலா வந்து காய்கறி பயிர் சாகுபடி பண்ணிடுவேனே, எனக்கு மூணு மாசத்துல ஒரு வருமானம் வருமே. இல்லை நான் பழப்பயிர் சாகுபடி பண்ணுவேனே, எனக்கு வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது வந்துட்டு எனக்கு வந்து சீசனபிள் கிராப்பா இருந்தா வரும். இல்லை கொய்யா நெல்லி இந்த மாதிரி இருந்தா கூட எனக்கு வந்து ஆஃப் சீசன் கிராப்பா இருந்தா கூட வந்து எனக்கு வருஷத்துல ரெண்டு வருமானம் வருமே. ஆனா மரங்கள் சாகுபடி பண்ணி எனக்கு எத்தனை வருஷம் கழிச்சு வருமானம் வர்றது, அந்த மரம் என்னவா விற்கும், அது நாளைக்கு என்ன நேரம் விற்கும் அப்படின்னு நான் எப்ப காத்துக்கிட்டு இருக்கிறது? இவ்வளவு கேள்விகள் இருக்கு இல்லைங்களா? உழவி சொல் சொல்றோம், ஓர் பயிர் சாகுபடி முறை இல்லாது அடுக்குமுறை சாகுபடிக்கு போகலாம், ஒரே நிலத்துல பல பயிர் சாகுபடி முறைக்கு போகலாம் அப்படின்னு நாம வந்து சொல்றோம். எப்படிங்க போகலாம்? இப்போ மகோகனி நடவு பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகள் முடிஞ்சு கிட்டத்தட்ட ரெண்டு மாசங்கள் வந்து ஆகுது. சரியா சொல்ல போனா இருபத்தி ஐந்து முடிஞ்சு இருபத்தி ஆறு மாதங்கள் நடக்குது. எவ்வளவு நிழல் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க அப்படியே பரவலா பாருங்க. கிட்டத்தட்ட அறுபது விழுக்காடுக்கும் குறையாத நிழலும் நாற்பது விழுக்காட்டுக்கு உண்டான வெளிச்சமும் இருக்கு. இதுல நீங்க என்னங்க செய்ய போறீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த தோப்பு நடவு பண்ணி கிட்டத்தட்ட இருபத்தைந்து மாதங்கள் ஆகுது. ஆயிரம் மரங்கள் நடவு பண்ணியிருக்கோம். ஆயிரம் மரத்துலையும் கொடிமிளகு போட போறோம். அப்ப என்ன ஆகும்? நாம சொல்றோம், இந்த ஆயிரம் மரங்கள்ல இருந்து நமக்கு நாம சொல்றோம் மகோகனி வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு வித்தா கூட ஒரு மரம் வந்து பத்தாயிரம் ரூபாங்க. அப்படின்னா பத்து மரம் ஒரு லட்ச ரூபா, நூறு மரம் வந்து பத்து லட்ச ரூபா, ஒரு கோடி ரூபாய்க்கா போகும் ஆயிரம் மரம். இவ்வளவு கேள்விகள் இருக்கு இல்லையா? நாம சொல்றோம் அது ஒரு கோடி ரூபாய்க்கு போகுது, ரெண்டு கோடி ரூபாய்க்கு போகுது, நூறு கோடி ரூபாய்க்கு போகுது. அதெல்லாம் ரெண்டாம் பட்சமா தூக்கி வச்சிருவான். இதுல இருந்து இப்ப எனக்கு என்ன வரும்? நான் நடவு பண்ணிட்டேன். இப்ப தென்னை நடவு பண்ணா நாலு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு காயாவது கொடுக்கும். மகோகனி நடவு பண்ணிட்டேன், ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு என்னவா கொடுக்கும்? இதுல நாம கொடிமிளகு நடவு பண்ண போறோம். இதுல கொடிமிளகு நடவு பண்ணி கொடிமிளகு நடவு பண்ணி திப்பிலியில ஒட்டுக்கட்டின கொடிமிளகு நடவு பண்ணி ஒன்னரை இருந்து ரெண்டு ஆண்டுகள்ல முதல் அறுவடையை நாம தொடங்க போறோம். அது எப்படி நடவு பண்ண போறோம், அது எப்படி மேல வளரப்போகுது, அது எப்படி வந்து பக்க கிளையில உருவாக்குது, அதுக்கப்புறம் கீழே எப்படி சுத்தி விட போறோம், இதெல்லாம் அடுத்தடுத்த காணொலிகள் நாம வந்து பார்க்கலாம். மகோகனி நடவு பண்றது, மகோகனி நாம நடவு பண்ணா மகோகனி இலையுதிர் காலங்கள்ல கூட இலைகளை கொட்டாத செடி மகோகனி.
தேக்கு இலையுதிர் காலங்கள்ல இலையெல்லாம் கொட்டு வெறும் மரமா தான் நிற்கும், நேரடி சூரிய வெளிச்சம் மட்டும், அதனால பண்ண முடியாது. ஆனா மகோகனி இலையுதிர் காலங்கள்ல கூட இலையை கொட்டாது. நல்ல வெயில்ல, உச்சி வெயில்ல நீங்க வந்து மகோகனி தோப்புக்குள்ள வந்தீங்கன்னா கூட நீங்க ஒரு குளிர்ச்சியை வந்து உணர்வீங்க. அப்ப அந்த குளிர்ச்சி என்ன ஆகும்? மிளகு சாகுபடிக்கு ஏற்றதாக சூழலியலை மாற்றி கொடுக்கும். தனிப்பயிராக ஓப்பன் பிளேஸ்ல அந்த மாதிரி நீங்க இருக்கக்கூடிய ஓப்பன் பிளேஸ்ல நீங்க வந்து மிளகு சாகுபடி பண்ண முடியாது. ஆனால் நீங்க டிம்பர் மரம் போட்டு டிம்பர் மரத்துக்குள்ள ஊடு பயிரா நீங்க தாராளமா வந்து மிளகு சாகுபடி செய்யலாம். சரி, நான் மிளகு சாகுபடி செய்யறேன், எனக்கு ஆயிரம் மரம் இருக்கு, ஆயிரம் மரத்துல எனக்கு என்னவாக வருவாய் பெருக்கம் வரும் அப்படின்னா, ஒரு கொடி மிளகுல இருந்து நடவு பண்ணி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆவரேஜா ரெண்டு கிலோ மிளகு வரும். இல்லைங்க, எனக்கு வெறும் ஒரு கிலோ மிளகு தான் அவங்க வருது. கொடி மிளகுலே ஒரு கிலோ தாங்க வருதுன்னா கூட ஒரு மரம் ஆண்டொன்றுக்கு எழுநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய்க்கு குறையாத வருமானம் தரக்கூடியது. நீங்க சொல்லுங்க, ஆண்டொன்றுக்கு கிட்டத்தட்ட ஏழு லட்சம் ரூபாயிலிருந்து பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஒன்றரை ஏக்கரா பூமியில வருமானம் வந்தால் நீங்க ஏன் மரம் வெட்டணும்? அப்போ மகோகனி நட்டா வந்து மரம் வந்து உளுத்து போகும், மரம் விலை போகும், எவ்வளவு கேள்விகள் இருக்கு. நாம சொல்றோம், நீங்க கொடிமிளகு ஏத்திட்டீங்கன்னா கொடிமிளகுனுடைய லைஃப் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள். முப்பது ஆண்டுகளான கொடிமிளகுல பாத்தீங்கன்னா முப்பது முப்பது ஆண்டுகள் கொடிமிளகு லைஃப் முடியும் போது இந்த மரத்தினை மகோகனி மரத்தினுடைய மதிப்பு விலையே இல்லை. அதே பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் போகுது. முப்பது வருஷம் கழிச்சுனா கூட ஒரு கோடி ரூபாய் லாபம் கொடுக்கக்கூடியது. நீங்க சொல்லுங்க, மரப்பயிர் ஏன் சாகுபடி பண்ணணும்?
இப்ப Tamil Nadu பூராமே மகோகனி நீங்க அறுவடை எடுக்கிறீங்களாங்க சார்?
மரப்பயிர் சாகுபடி பண்ணணும்னா மல்டி கிராப்பிங் என்ன பண்ணலாம், இப்படி இதெல்லாம் நீங்க சொல்லுங்க.
ஆமா சார், எடுத்துக்கலாம். ஆனா என்னன்னா
ரெண்டாவது,
ஆ.
அ- அஞ்சு மரம் பத்து மரம் அப்படின்னா நமக்கு எடுத்துக்கிறது கஷ்டம்.
மகோகனியினுடைய சந்தை மதிப்பு என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறோமா?
சரிங்க.
நமக்கு மொத்தமா ஒரு லோடுங்கிறப்ப மினிமம் ஒரு முப்பது மரம் இருந்துச்சுன்னா ஒரு லோடா எடுக்கிறதுக்கு நமக்கு வசதியா இருக்கும்.
சரிங்க. இப்ப
இல்லைன்னா ஏன்னா நம்ம ஃபுல்லா நம்ம ஹோல்சேல் பண்றோம். சின்ன சின்ன ரீட்டைல் வியாபாரிகள்னா அஞ்சு மரம் பத்து மரம் எடுத்துக்கலாம்.
புரிஞ்சு புரிஞ்சு. இது வந்து Tamil Nadu பூராமே எடுக்கிறீங்களா சார்? இல்ல குறிப்பிட்ட இந்த மாவட்டத்தில் மட்டும் தான் எடுக்கிறீங்களா?
Tamil Nadu அப்படிலாம் இல்லை, Tamil Nadu ஃபுல்லா எடுத்துக்கலாம்.
ஓகே. என்ன சைஸ், எத்தனை இன்ச்சு சுற்றளவுல இருந்துங்க சார் எடுக்க ஆரம்பிக்கிறீங்க?
அதான் நான் விளக்கம் கொடுக்குறேன் சார். நமக்கு எல்லா சைஸுமே நமக்கு தேவைப்படும்.
சரிங்க.
அதாவது இப்போ பதினஞ்சு இன்ச்சு பத்து இன்ச்சு கூட நம்ம யூஸ் பண்ணுவோம்.
ஆ ஆ
ஆனா நீங்க மரமா, அதாவது வெட்ட போற மரத்தினுடைய சைஸா நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் ஆள் உயரம், அந்த மரத்துக்கு கீழே ஆள் நிக்கணும் சார்.
ஆ
நிக்கிறப்ப அவங்க தலைக்கு மேல அளவு எடுக்கணும்.
ம் ம்
அந்த அளவினுடைய சுத்தளவு வந்து நாற்பது இன்ச் இருக்கணும்.
ம் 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 ம்
அந்த மாதிரி மரம் எடுத்தாதான் நாங்களும் நல்ல ரேட்டு கொடுத்து எடுக்க முடியும், வெட்டுறவங்களுக்கும் நல்ல ரேட்டு எங்களால கொடுக்க முடியும்.
ஆ ஆ
அதுக்கு கம்மியா இருந்துச்சுன்னா எங்களுக்கு வந்து எங்களுக்கு நிறைய வேஸ்டேஜ் போகும் அதுல.
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா. இப்ப நான் என்ன கேட்கறேன்னா இன்னொன்னு, இந்த நாற்பது இன்ச்சு சுற்றளவு இருக்கு இல்லையா?
ஆ
நாற்பது இன்ச்சு சுற்றளவுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு மூன்று அடி இருக்குமா?
ஆமா ஆமா வச்சுக்கோங்களேன். ஆமா ஆமா
மூன்று அடி சுற்றளவு. இது வர்றதுக்கு ஒரு மகாகனி மரம் பத்து வருஷத்துல வருமா, பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் ஆகுங்களா?
சார், அது வந்து நிலத்தை பொறுத்து, என்ன பிரீடுங்கிறத பொறுத்து.
ஆ
பாஞ்சு வருஷத்துலயும் வந்திருக்கு, பார்த்துருக்கோம்.
ஆ
இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இங்க போனோம், ஆஹ் காஞ்சிபுரம்.
ம்
அது வந்து பதினேழு வருஷத்துல அறுபது இன்ச்சுலாம் நாங்க பார்த்துருக்கோம்.
ம். இப்ப கிட்டத்தட்ட ப- அறுபது இன்ச்சு.
அது இடத்த பொறுத்து இதை பொறுத்து. ஆமா ஆமா அறுபது இன்ச்சுலாம் பார்த்தோம் வந்தோம்.
இப்ப ஆ, இப்ப இப்ப உங்களுக்கு இந்த நாற்பது இன்ச்சுல இருந்தே ஒரே ரேட்டுங்களா?
ஆ
இல்ல இப்ப நாற்பது இன்ச்சுக்கு வந்து நம்ம ஒரு பேசிக்கா வச்சுக்குவோம். ஒரு மூன்று அடி சுற்றளவு வந்து ஒரு பேசிக்கா வச்சுக்கோமே.
ஆ ஆ ஆ
நான் ஒரு எடுத்துக்காட்டு கேட்கிறேன், என்ன தெரிஞ்சுக்கிறக்கா தகவலுக்காக. நான் ஒரு மூன்றரை அடி சுற்றளவு, நாற்பது இன்ச்சு சுற்றளவு, ஒரு ஒரு இருபது அடி உயரம், அதுக்கு மேல கிளை பிரிஞ்சிரும் என்ன கவாத்து பண்ணி விட்டாலும்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா பெண்ட் இல்லாம இருபது அடி இருக்குங்கிறப்ப நமக்கு வந்து நமக்கு நல்ல சைஸ் அதுல இருந்து எடுக்கலாம்.
இருபது இருபது அடி இருக்கும் அப்படின்னா ஒ- ஆ, ஒரு ஒரு ப- ஒரு பன்னெண்டு வருஷம் அல்லது ஒரு பத்து வருஷம், ஒரு பதினஞ்சு வருஷம்னு வச்சுக்குவோம்.
ஆ ஆ
என்ன இடம் சார் இது வரைக்கும் நீங்க அறுத்ததுல வந்திருக்கு? ஒரு இருபது அடி உயரம், ஒரு மூன்று அடி சுற்றளவுன்னா.
சார் அப்படி ஒரு இது நம்ம இது பண்ண முடியாது. எங்களுக்கு தெரிஞ்சு இப்ப நீங்க இந்த பீஸ் சொல்றீங்கன்னா
இல்ல இல்ல, நான் சொல்றது குறைஞ்சபட்சமே சொல்லுங்க, அதிகபட்சம் வேண்டாம்.
அந்த மாதிரி ரெண்டுல இருந்து மூணு பீஸ் வரும். அப்படி வந்துச்சுன்னா அது ஒரு ஒரு டன் வரும் சார்.
ஆ ஆ ஒரு டன் வரும்.
ஆமா ஆமா ரெண்டுல இருந்து மூணு பீஸ், சம்டைம்ஸ் நாலு மரம் தேவைப்படும், சம்டைம்ஸ் மூணு மரம் தேவைப்படும். நீங்க சொல்ற இந்த இதுக்கு.
ம் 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 இப்போ இது வந்துட்டு ஆ, இந்த இது வந்து என்ன ரேட்டுங்க சார் டன்னேஜ்? அதாவது விவசாயிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ரேட்டு கேட்குறேன்.
அதான் சார் இந்த ரேட்டுங்கிறத ரெண்டு விதமா நம்ம வந்து அப்ரோச் பண்றோம்.
ஆ ஆ
நான் ஃபர்ஸ்ட் நான் இதுல இன்னும் வேறு சில தகவல் இருக்கு, அதை நான் சொல்லிடுறேன்.
ம் சொல்லிருங்க சார்.
இப்ப வந்து இப்ப நமக்கு ஒரு லோடுனா குறைஞ்சது ஒரு முப்பது மரத்துல இருந்து நாற்பது மரம் மேக்ஸ் தேவைப்படும் ஒரு லோடு எடுக்கிறதுக்கு.
ம் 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 ம்
ஒரு லோடுனா நம்ம வந்து நம்ம சொல்ற அந்த இருபது அடி வந்து
அதான் ஒரு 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 நாற்பது ஒரு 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 நாற்பதுல இருந்து ஐம்பது டன்னுன்னு வச்சுக்குவோம்.
ஆ ஆமா அது வச்சுக்கோங்களேன், அது ஒரு டன்னோ ஒன்றரை டன்னோ.
ம் ம்
இப்ப நமக்கு ஆவரேஜ் சைஸ் வந்து நாற்பது இருக்கலாம்.
ம்
இப்ப சில மரம் வந்து முப்பத்தஞ்சுல இருக்குது, சில மரம் முப்பதுல இருக்குனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்
சில மரம் எக்ஸ்ட்ரா போறதுனால பிரச்சனை இல்லை. நமக்கு ஆவரேஜ் சைஸ் எவ்வளவு கிடைக்குது.
ம் ஆ
இப்ப அதுக்குன்னு இப்போ இப்ப லட்சே ஒரு வந்து ஒரு முப்பத்தஞ்சு மரம் எடுக்கிறோம், அதுல இருபது மரம் வந்து முப்பது இன்ச்சு முப்பத்தஞ்சு கீழே இருக்கு, ஒரு பத்து பாஞ்சு மரம் தான் வந்து நாற்பது இன்ச்சுல இருக்குன்னா அங்க ரேஷியோ மாறுபடுது, நம்ம சொல்ற ரேட்டு கொடுக்க முடியாது.
ம் ம்
இதே நேரத்துல வெட்டுற எல்லா மரமே நாற்பது இன்ச்சுக்கு மேல இருக்குன்னா நம்ம நல்ல ரேட்டு டன்னேஜுக்கு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ராவே போட்டு ஒர்க் அவுட் பண்ணி கொடுக்கலாம்.
கொடுக்க.
ஏன்னா உழவி வந்து வெறும் வாய் வார்த்தைக்கு சொல்றது இல்லை. மகோகனி மரம் சாகுபடி பண்ணுங்க, அதனுடைய சந்தை வந்து நாம கொடுக்குறோம் அப்படின்னா வியாபாரிகளை நாம வந்து கொடுக்குறோம். நாம சொல்றோம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு சுற்றளவு இருக்கக்கூடிய ஒரு மகோகனி மரத்தினுடைய சந்தையானது இன்னைக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல வந்து அறுவடை எடுக்கிறதுக்கு வியாபாரிகள் தயாரா இருக்காங்க. Tamil Nadu முழுவதும் உங்கள் மரம் எங்க இருந்தாலும் வந்து நேரடியாக வந்து விவசாயிகளுக்கு வந்து நாம வந்து வியாபாரிகளோட நம்பரை கொடுக்குறோம். கடந்த காணொலியில் நாம சொல்லியிருந்தோம், நிறைய விவசாயிகள் வந்து தொடர்பு கொண்டிருந்தீங்க. அந்த விவசாயிகளுக்கு நாம வந்து மரங்கள் சாகுபடி பண்ணி சந்தைப்படுத்துறதுக்கு உண்டான ஏற்கனவே சாகுபடி பண்ணி பதினஞ்சு வருஷம் ஆன, இருபது வருஷம் ஆன, இருபத்தி ரெண்டு வருஷம் ஆன, பதிமூணு வருஷம் ஆன விவசாயிகள் கூப்பிட்டு இருந்தீங்க. அவங்களுக்குலாம் வந்து சந்தையை வந்து எங்க கொண்டு போறது, வியாபாரிகள் எப்படி அணுகிறது, அந்த அணுகுமுறைகளை நாம வந்து சொல்லி கொடுத்திருந்தோம். வியாபாரிகளோட நம்பரை கொடுத்திருந்தோம். நீங்களே பேசுங்க, நீங்களே கொடுத்துக்குங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த நடவு பண்ணி மகோகனி நடவு பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு மேல, அப்ப நீங்க மகோகனி நடவு பண்ணதுல இருந்து நாலாவது ஆண்டுல இருந்து மிளகு நமக்கு வந்து அறுவடை ஆகும். காரணம், மகோகனி நடவு பண்ணி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் கொடிமிளகு சாகுபடி பண்ண முடியும். கொடிமிளகு சாகுபடி பண்ணி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் கொடிமிளகு இருந்து அறுவடை வந்து வர ஆரம்பிக்கும். அப்படி அறுவடை வரும்போது நமக்கு சமவெளியில வந்துட்டு, அதாவது ஹில்ஸ்ல வந்து எந்த அளவுக்கு வந்து மிளகு கிடைக்குதோ அதுல பாதி கிடைச்சாலே நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெருத்த லாபம் வந்து நமக்கு வந்து கிடைக்கக்கூடியது. அப்போ மகோகனி மரம் சாகுபடி பண்றது வெறும் டிம்பர் தேவைக்காக மட்டுமல்லாது இதனை பாத்தீங்கன்னா நாம உயரிய சந்தையா நாம வந்து கொண்டு போக முடியும். அதாவது ஓர் பயிர் சாகுபடி முறை இல்லாம அடுக்குமுறை சாகுபடி, பல அடுக்கு சாகுபடி. ஏன் வந்து டிம்பர் மரங்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னா, இதை விட வேகமாக வந்து அறுவடை தரக்கூடியது இருக்கு மலைவேம்பு இருக்கு. மலைவேம்பு போட்டு மலைவேம்புல வந்து நாம வந்து மிளகு சாகுபடி பண்ண முடியுமா அப்படின்னா அது பெரிய கேள்விக்குறியா தான் வந்து நிற்கும். காரணம், மலைவேம்பு லைஃப்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஐந்துல இருந்து அதிகபட்சம் ஏழு ஆண்டுகளுக்கு மேல ஆயிருச்சுன்னா மரம் வந்து உளுத்து போகும்னு சொல்லுவாங்க. மரம் உளுத்து போயிருச்சுன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டன்னேஜ் வராது. டன்னேஜ் வரலன்னா வெயிட் கிடைக்காது. அப்போ வெயிட் கிடைக்கலங்கும் போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா நாம என்ன பர்பஸ்க்காக டிம்பர் வந்து சாகுபடி பண்ணோமோ அந்த சாகுபடி நமக்கு வந்து சக்சஸ் ஆகாம போயிடும். ஆனால் மகோகனி முப்பது ஆண்டுகள் வரைக்கும் ஒரு மரம் வந்து நின்னால் கூட சரி, மரம் உளுத்து போகாது. ஏன் மகோகனியில நீங்க சாகுபடி பண்ணுங்கன்னு சொல்றோம்னா, இந்த மகோகனி அந்த பட்டை இருக்கு பார்த்தீங்களா, இது சொரசொரப்பு தன்மையா இருக்கும். மிளகு சாகுபடி பண்ணும்போது அந்த பற்று வேர் இருக்கு இல்லைங்களா, அந்த பற்று வேர்கள் போய் இறுக பிடிக்கும். அந்த பற்று வேர்கள் இறுக பிடிக்கும் போது என்னாகும், உங்களுக்கு மரமானது கொடி வந்து கீழே வராது. இப்ப இந்த ஒவ்வொரு மரத்தையும் பார்க்கலாம், கிட்டத்தட்ட வந்து இருபத்தைந்து அடி முப்பது அடி உயரத்துல வந்து இந்த மரங்கள்லாம் இருக்கு. இவ்வளவு உயரத்துக்கு வந்து மிளகு போச்சுன்னா எப்படி அறுவடை எடுக்கிறதுன்னு சொன்னோம்னா, நாம சொல்றோம் இவ்வளவு உயரத்துக்கு நாம வந்து மிளகை வந்து ஏத்த போறது இல்ல. நாம அதிகபட்சம் பனிரெண்டு அடிக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா கொடிமிளகை நாம வந்து கொண்டு வந்துக்கிற முடியும். எப்படி எல்லாம் கொண்டு வரலாம் அப்படின்னா, பொதுவா வந்து கொடிமிளகு சாகுபடியில இதுக்கு முன்னாடி சாகுபடி பண்ண ஒரு மரத்துல என்னென்ன மாதிரிலாம் வந்து சாகுபடி பண்ணிருக்காங்க அப்படிங்கிறக்கூடிய காணொலிகளை நான் வந்து உங்களுக்கு வந்து வெளியிடுறேன், நீங்க பாருங்க. கிட்டத்தட்ட இருபது அடிக்கு மேலேயே நாம வந்து கொடியை விடாம குறைவான மட்டத்திலேயே பதினெண்டு அடிக்கு உள்ளறையே நாம வந்து கொடிகளை திருப்பி விடுறதன் மூலியமாகவும், முதல் பக்க கிளை வந்து இப்போ ஒரு பத்து அடிக்கு மேல பிரியும் போது அதனை எடுத்து கீழே வந்து பதியம் பண்றதன் மூலியமாகவும், கீழே இருந்தே மொத்த சைடு சுட்டு கிளப்புறதன் மூலியமாகவும் ஒரு பத்து அடி பன்னெண்டு அடிக்குள்ளே நம்ம வந்து வச்சுக்கிற முடியும். ஆண்டுக்கு ஒரு முறை வந்து அறுவடை தரக்கூடியதா இருந்தாலும் சரி, இந்த கொடிமிளகு நமக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு கிலோல இருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் நமக்கு வந்து வருமானம் தரக்கூடியது. இப்படிப்பட்ட கொடிமிளகு சாகுபடி பண்றது மூலியமாக நமக்கு வந்து வருவாய் பெருக்கம் ஏற்படும். ரெண்டாவது டிம்பர் வேல்யூ வந்து ஏற்படும். ஒரு இருபது வருஷம் கழிச்சு நம்ம வந்துட்டு மிளகு கொடி அறுவடை முடிஞ்சுங்க, நம்ம வந்து இந்த மரத்தை எல்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ண போறோம் அப்படிங்கிற பட்சத்துல இருபது வருடமான மகாகுனியின் மார்க்கெட்டின் சந்தை என்ன அப்படிங்கிறத நான் இன்னைக்கும் சொல்றேன். மர விலையே இல்லை. இன்னும் இருபது வருஷம் கழிச்சு இதே பத்தாயிரம் ரூபாய்க்கு போனா கூட ஆயிரம் மரங்கள் நிச்சயமா வந்து ஒரு கோடி ரூபாய் சந்தை மதிப்பு உடையது. அப்போ எங்கெங்க எல்லாம் வந்து இதனுடைய தேவை இருக்கு, மகோகனி மரத்தினுடைய தேவை என்ன, பயன்பாட்டு எது எதுக்கெல்லாம் போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஒண்ணு பிளைவுட்டுக்கு போகுது, அல்லது பர்னிச்சர் ஐட்டங்களுக்கு போகுது, கதவு ஜன்னல் நிலை இதுகளுக்கெல்லாம் வந்து போகுது. அப்போ அதனுடைய தேவை என்ன ஆகுது, தேவைங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த தேவைக்கேற்ற உற்பத்தி விகிதாச்சாரம் சொல்லி பாத்தீங்கன்னா குறைந்த அளவு இருக்கு. அப்ப அந்த உற்பத்தி விகிதாச்சாரத்தை அதிகப்படுத்துற மூலியமாக நாம என்ன என்ன ஆகும், அந்த தேவைக்கேற்ற மரங்களை நம்மளால வந்து உற்பத்தி செய்து கொடுக்க முடியும். மொத்த தேவையில கிட்டத்தட்ட பதிமூணு விழுக்காடு மரங்கள் மட்டும்தான் நடவு செய்யப்படுது, பதிமூணு விழுக்காடு மரங்கள் மட்டும்தான் அறுவடை செய்யப்படுது, எண்பத்தி ஏழு விழுக்காடு மரங்கள் வெளிநாடுகள்ல இருந்து வெளிமாடுகள்ல இருந்து இறக்குமதி தான் செய்யப்படுது. இப்போ தேக்கே பாத்தீங்கன்னா கடந்த ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி தேக்கு நம்ம ஊர் சந்தையில நம்ம நம்ம தோட்டத்துல இருந்த விலைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய தேக்கு வந்து இருக்கக்கூடிய விலைக்கும் பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் இருபத்தி நாலாயிரம் போயிருந்த தேக்கு ஆனது கேரளாவிலிருந்து தேக்கு மரங்கள் இறக்குமதி செய்யப்படுவதன் காரணமாக இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேக்கினுடைய மதிப்பானது குறைஞ்சு போச்சு. பன்னெண்டாயிரம் ரூபாய் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு தான் போகுது, அதிகபட்சம் பதினாலாயிரம் பாஞ்சாயிரம் வரைக்கும் தான் போகுது. நல்ல விளைச்சல் மரங்களே அவ்வளவுக்கு தான் போகுது. அப்படிங்கும்போது நாம என்ன சொல்றோம், நாம வந்து நம்மளுடைய தேவையை நாம பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு நமக்கு வந்துட்டு மரங்கள் இருந்தால் மட்டும்தான் இந்த தேவையை நாம வந்து பூர்த்தி செய்ய முடியும். அப்போ நாம சொல்றோம், வெறும் மரங்கள் நடவு பண்ணோம்னா மரங்கள் நடவு பண்ணிட்டோம், அதோட வேலை முடிஞ்சு ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் தாங்க அதுல இருந்து வருமானம் வரும் அப்படிங்கிறது இல்லாம, மரங்கள் நடவு பண்ணாலும் அதற்குள்ள நாம என்ன மாதிரியான மரங்கள் சாகுபடி செய்யறோங்கிறத பொறுத்து அதுக்குள்ள ஊடு பயிராக நம்ம போக முடியும். வெறும் தனிப்பயிராக மட்டும் டிம்பர் மரங்களை கொண்டு போகாது, ஊடு பயிராக கொண்டு போகும்போது அதுல வருமான பெருக்கம் வந்து ஏற்படும். இது போல வந்துட்டு வீரிய மகோகனி நாட்டுகள் சாகுபடி நினைக்கிற விவசாயிகள், அல்லது நான் மகோகனி நாட்டு சாகுபடி பண்ணிருக்கேங்க, செம்மரம் நட்டு நான்கு ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சுங்க, சந்தன மரம் நட்டு ஐந்து ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சுங்க அப்படின்னு வச்சிருக்கக்கூடிய விவசாயிகள் நிச்சயமா நீங்கள் மிளகு சாகுபடியை நோக்கி போகலாம். உழவி நடவுல இருந்து முதல் அறுவடை வரை இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை உங்கள் தோட்டத்தை நேரடியாக பார்வை செய்து உங்கள் மண்ணுக்கு ஏற்ற மாதிரியான ரகங்களை கொடுத்து நாம் வந்து ஃபீல்டு டெவலப் பண்ணிக்க தர காத்திருக்கோம். இது போல வீரிய நாட்டுகள், மகோகனி நாட்டுகள் இருந்தாலும் சரி, மலைவேம்பு நாட்டுகள் இருந்தாலும் சரி, தேக்கு நாட்டுகளாக இருந்தாலும் சரி, சந்தன மரம், செம்மரம், உயர் ரக டிம்பர் மரங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அல்லது நான் ஏற்கனவே நாற்று வந்து சாகுபடி பண்ணிட்டேங்க, மரமா இருக்குங்க, அதுல வந்து எனக்கு வந்து மிளகு சாகுபடி பண்ணணும்னு நினைக்கிற விவசாயிகளாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக உழவியை தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.